தஞ்சாவூர் வழியாக இயக்கப்படும் திருச்சிராப்பள்ளி தாம்பரம் பகல் நேர சிறப்பு ரயிலின் சேவையை நீட்டிப்பு செய்வதற்கு தெற்கு ரயில்வே திட்டமிட்டுள்ளது. தற்போது வாரத்தில் மூன்று நாட்கள் மட்டுமே இயக்கப்பட்டு வரும் இந்த ரயிலை வாரத்தில் ஆறு நாட்களுக்கு இயக்குவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. ஏன் வாரத்தில் ஆறு நாட்கள் மட்டுமே இயக்கப்பட இருக்குது? அந்த நாள்ல வேற ஏதாவது ரயில் இருக்குதா? இதே போலவே செகந்திராபாத்திலிருந்து ராமநாதபுரம் வரை இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயில் சேவை இந்த வாரம் முதல் ராமேஸ்வரத்துக்கு நீட்டிக்கப்பட இருக்குது. ஒரு சில மாற்றத்துடன் இந்த ரயில் ராமேஸ்வரத்துக்கு நீட்டிக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. எந்தெந்த மாற்றம் அது? வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசா இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன்கள் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருச்சியிலிருந்து தஞ்சாவூர் மயிலாடுதுறை வழியாக சென்னை தாம்பரத்திற்கு வாரத்தில் மூன்று நாட்களுக்கு கோடைகால பகல் நேர சிறப்பு ரயிலானது இயக்கப்பட்டு வருகின்றது. இந்த ரயிலுக்கு பயணிகளிடையே நல்ல வரவேற்பு கிடைத்த நிலையில் இந்த ரயிலை தினசரி இயக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கையை தொடர்ந்து டெல்டா பகுதி மக்கள் முன் வச்சாங்க. அதனை ஏற்ற தெற்கு ரயில்வே தற்போது வாரத்தில் மூன்று நாட்கள் இயங்கும் இந்த ரயிலை வாரத்தில் ஆறு நாட்களுக்கு இயக்குவதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. இதற்கான ஒப்புதல் தெற்கு ரயில்வே சார்பாக வழங்கப்பட்ட பிறகு இந்த ரயிலுக்கான முன்பதிவு துவங்க இருக்குது. Train number zero six one nine zero zero six one nine one Tiruchirappalli Tambaram Tambaram Tiruchirappalli special. தற்போது வார இறுதி நாட்களான வெள்ளி சனி ஞாயிறுகளில் இயக்கப்படும் இந்த ரயில் சேவை இனிமேல் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி ஞாயிறு ஆகிய ஆறு நாட்களும் இயக்கப்பட இருக்குது. கூடுதலாக செவ்வாய் புதன் வியாழனும் இயக்கப்பட இருக்குது. திங்கட்கிழமைகளில் மட்டும் இயக்கப்படாது. திருச்சியிலிருந்து காலை ஐந்து முப்பத்தைந்து மணிக்கு புறப்படக்கூடிய ரயில் தாம்பரத்துக்கு மதியம் பன்னிரண்டு முப்பது மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் தாம்பரத்திலிருந்து மாலை மூன்று நாற்பத்தைந்து மணிக்கு புறப்படும் ரயில் திருச்சிராப்பள்ளிக்கு இரவு பத்து நாற்பது மணிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயிலோட கடைசி சேவை வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று நிறைவு பெற இருக்குது. மேலும் இந்த சிறப்பு ரயில் சேவையை ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து தொடர்ந்து நீட்டிப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. ஏப்ரல் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை மொத்தமாக ஐம்பத்தி நான்கு நாட்களுக்கு, அதாவது வாரத்தில் ஆறு நாட்கள் என்கிற கணக்கில் இந்த சிறப்பு ரயிலின் சேவையை நீட்டிப்பு செய்வதற்கு பரிந்துரை அனுப்பியிருக்கிறாங்க. இந்த ரயிலை திங்கட்கிழமைகளை மட்டும் இயக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த ரயிலுக்கான பராமரிப்பு என்பது அன்றைய தினம் நடைபெறும். இதற்கான முதன்மை பராமரிப்பு என்பது திருச்சியில் தான் நடைபெற்று வருகின்றது. இந்த ரயில் இயங்காத திங்கட்கிழமைகள்ல வேறு ஏதேனும் ரயில் இந்த நேரத்தில் இருக்கான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா இரு மார்க்கத்திலுமே அதற்கான ரயில் வசதியை செஞ்சிருக்கிறாங்க. திங்கட்கிழமைகள்ல தஞ்சாவூர் சென்னை மார்க்கத்தில் இரண்டு ரயில்கள் காலை நேரத்தில் இருக்குது. ஒரு ரயில் பாத்தீங்கன்னா காலை ஐந்து ஐம்பது மணிக்கு போதனூர் தாம்பரம் சிறப்பு ரயிலும், காலை ஆறு இருபது மணிக்கு ராமேஸ்வரம் அயோத்தியா எக்ஸ்பிரஸ் என இரண்டு ரயில்கள் சென்னை மார்க்கத்தில் இயக்கப்படுது இந்த திங்கட்கிழமைகள்ல. அதே மறு மார்க்கத்தில் பாத்தீங்கன்னா தாம்பரம் நாகர்கோவில் இடையே ஒரு சிறப்பு ரயில் இயக்கப்படுது. தாம்பரத்திலிருந்து மாலை மூன்று முப்பது மணிக்கு திங்கட்கிழமை தோறும் இந்த ரயில் புறப்படுது. இந்த ரயில் நாகர்கோவிலிருந்து தாம்பரம் போகும்போது விருதாச்சலம் வழியாகவும், மறு மார்க்கத்தில் வரும் பொழுது தாம்பரம் நாகர்கோவில் இடையே மயிலாடுதுறை தஞ்சாவூர் வழியாக இயக்கப்படுது. இதன் மூலமாக திங்கட்கிழமைகள்லையும் நீங்க தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கும்பகோணம் இந்த ரீஜன்ல இருந்து சென்னை போறதுக்கு சர்வீஸ் வந்து இருக்குது. இந்த திருச்சி தாம்பரம் சிறப்பு ரயிலை பொறுத்தவரை இரண்டு ஏசி சேர் கார், பத்து நார்மல் சேர் கார், ஆறு அன்ரிசர்வ்டு, இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக இருபது பெட்டிகளுடன் இந்த ரயிலை இயக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து இந்த சிறப்பு ரயிலை ஜூன் மாத இறுதி வரை நீட்டிப்பதற்கு பரிந்துரை செய்திருக்கிறாங்க. ஒப்புதல் கிடைத்தவுடன் இதற்கான முன்பதிவு துவங்கப்படும். இனிமேல் வாரத்தில் மூன்று நாட்கள் இல்லாமல் கூடுதலாக மூன்று நாட்கள் சேர்த்து வாரத்தில் ஆறு நாட்கள் இயக்கப்படும். இது தொடர்பான அறிவிப்பை மிக விரைவில் தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிடுவாங்க.
இதே போலவே செகந்திராபாத் ராமநாதபுரம் இடையே இயக்கப்படும் வாராந்திர சிறப்பு ரயில் இந்த வாரம் முதல் ராமேஸ்வரத்துக்கு நீட்டிக்கப்படும் என அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. Train number zero seven six nine five zero seven six nine six Secunderabad Rameswaram Secunderabad weekly special. இந்த ரயில் ஹைதராபாத்தின் செகந்திராபாத் ரயில் நிலையத்திலிருந்து புதன்கிழமைகளில் இரவு ஒன்பது பத்து மணிக்கு புறப்பட்டு ராமேஸ்வரத்துக்கு வெள்ளிக்கிழமை அதிகாலை பனிரெண்டு பதினைந்து மணிக்கு வந்து சேரும். மறு மார்க்கத்தில் ராமேஸ்வரத்திலிருந்து வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது பத்து மணிக்கு புறப்பட்டு ஹைதராபாத்தின் செகந்திராபாத் ரயில் நிலையத்திற்கு சனிக்கிழமை மதியம் பனிரெண்டு ஐம்பது மணிக்கு சென்று சேரும். இது ஒரு வாராந்திர சிறப்பு ரயிலாகும். ஏப்ரல் இருபத்தி மூன்று புதன்கிழமையிலிருந்து செகந்திராபாத்திலிருந்து புறப்படக்கூடிய ரயில் நேரடியாக ராமேஸ்வரத்துக்கு செல்லும். இதே போலவே ராமேஸ்வரத்திலிருந்து ஏப்ரல் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து புறப்பட்டு நேரடியாக செகந்திராபாத்துக்கு செல்லும் என அறிவித்திருக்கிறாங்க. சுமார் இரண்டரை ஆண்டுகளுக்கு மேலாக ராமநாதபுரம் வரை இயக்கப்பட்ட ரயில் தற்போது ராமேஸ்வரத்துக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் இடைப்படும் நிலையங்களில் ஒரு சில மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. ராமேஸ்வரத்திலிருந்து செகந்திராபாத் மார்க்கத்தில் மாற்றி அமைக்கப்பட்ட நேரத்தின்படி ராமேஸ்வரத்திலிருந்து வெள்ளிக்கிழமை தோறும் காலை ஒன்பது பத்து மணிக்கும், ராமநாதபுரத்திலிருந்து பத்து ஐந்து மணிக்கும், மானாமதுரையில் பதினொன்று பத்து மணிக்கும், சிவகங்கையில் பதினொன்று முப்பத்தி ஐந்து மணிக்கும் என புறப்பட்டு ராமேஸ்வரம் துவங்கி சிவகங்கை வரை ஒரு சில மாற்றங்களை செஞ்சிருக்கிறாங்க. காரைக்குடி முதல் செகந்திராபாத் வரை எந்த ஒரு மாற்றமும் செய்யப்படவில்லை. மறுமார்க்கத்தில் செகந்திராபாத்திலிருந்து ராமேஸ்வரம், மானாமதுரை முதல் ராமேஸ்வரம் வரை நேர மாற்றம் செஞ்சிருக்கிறாங்க. மானாமதுரையிலிருந்து வியாழக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி ஐந்திற்கும் ராமநாதபுரத்தில் பத்து முப்பது மணிக்கும் என புறப்பட்டு ராமேஸ்வரத்துக்கு அதிகாலை பனிரெண்டு பதினைந்து மணிக்கு சென்று சேரும் என அறிவித்திருக்கிறாங்க. இந்த ஒரு சிறப்பு ரயில் செகந்திராபாத் ராமேஸ்வரம் இடையே மட்டும் இயக்கப்படாமல் சென்னை எக்மோர் ராமேஸ்வரம் இடையும் ஒரு இணைப்பை கொடுக்குது. தற்போது ராமேஸ்வரம் சென்னை இடையே வாரத்தில் ஒரே ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் புவனேஸ்வர் எக்ஸ்பிரஸ் இயக்கப்படுது. கூடுதலாக தற்போது இந்த செகந்திராபாத் எக்ஸ்பிரஸ் இயக்கப்படும் பொழுது வெள்ளி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகள்ல ராமேஸ்வரம் சென்னை இடையே காலை நேரத்தில் பயணிக்க முடியும். இந்த இரு ரயில்களுமே காலை ஒன்பது பத்து மணிக்கு தான் புறப்படுது. காலை ஒன்பது மணிக்கு நீங்க ராமேஸ்வரத்தில் புறப்பட்டு இரவு பத்து மணிக்கு சென்னை எக்மோர் சென்று சேர முடியும். இந்த இரு ரயில்களுமே சென்னை எக்மோர் செல்லக்கூடிய ரயில்களாகும். இந்த வாரம் முதல் இந்த ரயில் ராமேஸ்வரம் வரை நீட்டிக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. தேவைப்படக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்துல பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.